இந்த கன்னியாராசியை பொறுத்தவரையிலும் கண்டச்சனியில இருந்து அந்த சனி உங்களுக்கு ஆறாம் இடத்து சனியாக மாறுகிறார், சஷ்டாஷ்டம சனியாக மாறுகிறார். அதன் அதனால் உங்களுக்கு இது ஒரு பொற்காலம். கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த காலம் என்பது ஒரு பொற்காலம். இந்த சனி வக்ர காலம் என்பது ஒரு பொற்காலம். இதுக்கு முன்னாடி நீங்கள் யார்கிட்டயாவது கடன் கொடுத்துருந்தாலும் இப்போ அவங்க மேலே ஃபைட் பண்ணி அந்த பணத்தை வாங்குறதுக்கான அதிகாரம். மேலும் நீங்கள் வந்து யாருக்காவது பணம் தர வேண்டியதுதான், உங்களை வந்து ஃபைட் பண்ணி உங்கள்கிட்ட இருந்து பணம் வாங்குறவங்க கூட வாங்காம விட்டு போயிடுவான். அந்த மாதிரி எந்த ஒரு பகை வெல்லும் நேரம், வழக்கு வெல்லும் நேரம், விரோதிகளை வெல்லும் நேரம், நோய் வெல்லும் நேரம். நீண்ட நாட்களாக உடம்புல நோய் பீடிப்பு இருந்ததுன்னு வைங்க, இப்போ அந்த நோய் பீடிப்பு விலகும். நீண்ட நாட்களாக சிறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ பெயில் கிடைக்கும்.